வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ottanchathiram market காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் திருப்பூர் தென்னம்பாளையம் market மற்றும் ottanchathiram market காய்கறி விலை தெரிஞ்சுக்கலாங்க. தக்காளி, பந்தல் தக்காளி ottanchathiram மார்க்கெட்டில் இரநூத்தி ஐம்பது டு எண்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மற்றபடி காஞ்சனா, சாகோ முதல் பொரிப்பெல்லாம் பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பதுக்கும் இதர தக்காளிகள் இரநூறுவாயிலிருந்து மேலேயும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மிளகாய் பார்த்திங்கன்னா சம்பா, உருண்டை ரெண்டு டைப்பாக வருதுங்க. சம்பா மிளகாய் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி மிளகாய் இன்றைக்கி ஐம்பத்தி ரெண்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மீடியம் சைஸ் சம்பா முப்பத்தி எட்டு வரைக்கும், புது உருண்டை மிளகா பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழு ரூபா வரைக்கும், மீடியம் சைஸ் சம்பா பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அவரைக்காய் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ முப்பது ரூபாய்க்கும், பஞ்சுக்கோழி அவரைக்காய் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அடுத்து பீட்ரூட்டுங்க. பீட்ரூட் பார்த்திங்கன்னா பெருசாக எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒரு கிலோ பார்த்திங்கன்னா பதிமூணு ரூபாயிலிருந்து பதினஞ்சு ரூபா வரைக்கும் அதே கண்டிஷனில் தான் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் முப்பது ரூபாயிலிருந்து நாற்பது ரூபா வரைக்கும் இஞ்சி வந்து விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க ottanchathiram மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து விலை வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சுங்க. காய்க்காய் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நாற்றுக்காய் பார்த்திங்கன்னா நாற்பது டு நாற்பத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. டோட்டலாக வெங்காய விலை வந்து குறையுங்க. காட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா முப்பது ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு முப்பத்தி எட்டு ரூபா வரைக்கும் தான் வாங்கிக்கிறாங்க. வெங்காய விலை ஒரே நாள் சரிவுங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலேருந்து அதிகபட்ச விலையை இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டாக இருந்தால் நூற்றி நாற்பது டு நூற்றி அறுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி நூற்றி முப்பதுக்கும், பல்லு பூண்டுகளும் பார்த்திங்கன்னா எண்பது ரூபாயிலேருந்து விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய்ங்க, சிம்மன் கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா அதிகபட்ச விலையாக பத்து ரூபாயிலேருந்து பதினாறு ரூபா வரைக்கும், பவானி பதினாறு டு இருபத்தி எட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. ஓவராலாக பத்து டு இருபத்தெட்டு ரூபா வரைக்கும் கத்திரி விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க, இது வந்து பச்சை பயிரும்பாங்க. ஒரு கிலோ பார்த்திங்கன்னா அதிகபட்ச விலையாக முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க, கரும்பு, செடி, மரம் மூணு டைப் வருதுங்க. கருமுருங்கை பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக இருபதுக்கும், செடி முருங்கை பார்த்திங்கன்னா இருபதுக்கும், மரத்துக்காய் பார்த்திங்கன்னா பதிமூணு ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாவக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்திங்கன்னா பதினஞ்சு ரூபாயிலிருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் பாவக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க, பந்தல் சுரை பார்த்திங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினஞ்சு ரூபாய்க்கும், பேப்பர் சுரை பார்த்திங்கன்னா பத்து ரூபாய்க்கும், தரையில் வர சுரை பார்த்திங்கன்னா சுரை எட்டு ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தமல்லி தழை பார்த்திங்கன்னா நாலு ரூபாயிலிருந்து ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெண்டைக்காய்ங்க, வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான வெண்டைக்காயாக இருந்தால் பதினஞ்சு ரூபாயிலிருந்து முப்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காயின் தரத்திற்கு ஏற்ப முப்பத்தி ரெண்டு ரூபா ஃபஸ்ட் குவாலிட்டிங்க. கீழே பார்த்திங்கன்னா முத்தக்காயில் பதினஞ்சு ரூபாய்க்கு விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்து கோவக்காய்ங்க, பதினஞ்சு ரூபாயிலிருந்து ஒரு கிலோ கோவக்காய் இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலிருந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய்ங்க குட்டை ரகம் நெட்டை ரகம் ரெண்டு டைப் வருதுங்க. குட்டை ரகம் பதிமூணு ரூபாய்க்கும் நெட்டை ரகம் பதினெட்டு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தாவரங்காய்ங்க அங்கே வந்து சீனி அவரைக்காய்மாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக பதினாறு ரூபாயிலிருந்து இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலிருந்து பதினாலு ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப அரசாணிக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பூசணிக்காய்ங்க. பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஏழு ரூபாயிலிருந்து பதிமூணு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா உங்கள் விவசாய தோழன் யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கேன். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் வரணும்னா பெல் ஆல்னு ஒரு ஆப்ஷன் கேட்குங்க, கொடுத்து பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கேட்குங்க, கொடுத்து வச்சுங்க. அனைத்து விவசாய நண்பர்களும் வீட்டிலேருந்து தெரிஞ்சு கொண்டுக்கலாங்க. நன்றி, வணக்கம்.